வணக்கம். எப்படியும் India மேல வந்துடவே கூடாது என்பதால கண்ணுல விளக்கெண்ணெய் போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு வருது அமெரிக்கா. ஒரு கட்டத்துல இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எப்படிப்பட்ட comments pass பண்ணி இருக்காருன்னு பார்க்கலாம்.
Play a constructive role in the emerging regional architecture.
தான் வளர்ந்துட்டோம், ஆனா மற்ற நாடுகள் வளரவே கூடாது, குறிப்பா India வளர்ந்துடவே கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசி இன்னும் பெரிசாக்கலாம். இதுதான் அமெரிக்காவுடைய குறிக்கோள். இப்ப அமெரிக்காவுடைய லாடன்பெர்க் ஸ்பெக்டர் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்ன சொல்லுது, அதே சமயத்துல India கொண்டு வந்திருக்கக்கூடிய CAA என்ன சொல்லுதுன்னு ரொம்ப முக்கியமா இந்த இடத்துல நாம கவனிக்கணும். CAA பற்றி பேசுவது, ஃபார்மர்ஸ் லா கொண்டு வரும்போது தேவையில்லாம கருத்து தெரிவிச்சு வருவது, இப்படி எல்லாத்துலயும் மூக்க நுழைக்கும் அமெரிக்காவுல பொதுவா எல்லோராலும் அறியப்படுகிற லாடன்பெர்க் அமெண்ட்மெண்ட், அதாவது தி ஸ்பெக்டர் அமெண்ட்மெண்ட் ஒரு ஆக்ட் இருக்கு. CAA பற்றி நமக்கு தெரியும். ஆனா அமெரிக்காவின் லாடன்பெர்க் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இன் 1990 இதுபடி என்ன நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உக்ரைன், கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் மத துன்புறுத்தலுக்கு ஆளாகும் ஜூஸ், சில கிறிஸ்துவ மைனாரிட்டிஸ் மக்கள், அதே போல லாஸ், கம்போடியா, வியட்நாம் உள்ளிட்ட இடங்களில் இருந்து தனிநபர்கள் கூட அமெரிக்காவுக்கு வர விருப்பம் இருந்தால் அகதிகளாக வர விண்ணப்பிக்கலாம். இதுதான் சொல்லுது. அதாவது அகதிகளாக மட்டும்தான் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு 5 வருடம் கழிச்சு குடியுரிமை பெற விண்ணப்பிக்கலாம். பெற்றோர்கள் குடியுரிமை பெற்றவுடன் இந்த 5 வருடத்துல அங்கு பிறந்த குழந்தைகள் குடியுரிமை பெற முடியும். இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஈரானியன் ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ், ஆக அங்கு மெஜாரிட்டி மக்களா இருக்கக்கூடியவர்கள் பற்றி எதுவுமே சொல்லவில்லை அமெரிக்கா. மைனாரிட்டிஸ் மட்டும் வாங்கன்னு சொல்றாங்க. இதுதான் அமெரிக்காவின் நிலைமை. இதை தான் இந்தியாவின் CAA மூலமா பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து 6 மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர்கள் India வரலாம், அங்கு மத துன்புறுத்தலுக்கு ஆளாகி தவிக்கும் பலரும் இந்தியாவில் குடியுரிமையை பெற வழிவகை செய்கிறது இது CAA. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அமெரிக்காவில பல பல்கலைக்கழக மாணவர்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்தி இருக்காங்க. அதை அமெரிக்க போலீஸ் எப்படி கடுமையாக கையாண்டாங்கன்னு வீடியோ மூலமா நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு வைரலா போய்கிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். இது தவிர சில இந்திய மாணவிகளும் அரெஸ்ட் செய்து சஸ்பெண்ட் பண்ணி இருக்காங்க. பொதுவா India எப்போதுமே மற்ற நாட்டு உள் விவகாரங்கள்ல தலையிடுவதே கிடையாது. ஆனா நம்மளை தேடி வந்து தீர்வு கேட்டால் தன்னுடைய நிலைப்பாட்டையும் சொல்லிவிடும். உதாரணத்துக்கு சொல்லும் போது கூட இந்தியாவில் நடந்த சில விஷயங்களை இங்க நம்ம சொல்லலாம். JNU, CAA, farmer strike, election உள்ளிட்டவற்றில் அமெரிக்கா தலையிட்டு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இதுதான் லாஸ்ட் எலெக்ஷனே, டெமோக்ரஸி இன் வெரி டேஞ்சர், டிக்டேட்டர்ஷிப் வந்துடும், one nation one rule, Hindutva கல்ச்சரலா இங்க வந்துடும், முஸ்லிம்கள் உரிமை பறிக்கப்படும். அட ஒரு சைடு எலெக்ஷன் இருக்கும்னு அங்க இருக்கக்கூடிய செய்திகள்ல ஹெட்லைனா போடுறாங்க. இது தவிர சில அமெரிக்க அரசியல்வாதிகளும் சில மோசமான கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கேஷுவலா கலாய்த்து விட்டு இருக்காரு. பட் மெசேஜ் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்லி இருக்காருன்னு பார்ப்போம். நீங்க பண்றதையெல்லாம் நாங்க உற்று கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், we are observing, இது பழைய India இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அமெரிக்கா கிட்ட முக்கியமா கவனிக்க வேண்டியதுன்னா FBI, Federal Bureau of Investigation, அதே போல CIA, Central Intelligence Agency இருக்கு. இது மூலமா India பற்றி எல்லா விவரமும் அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இதெல்லாம் தெரிஞ்சாலுமே கூட India பற்றி ஏதோ அப்பப்ப சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி வெகண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப நாசுக்கா சொல்லியிருக்காரு வெளியுறவுத்துறை அமைச்சர். அதே போல அதுவும் பாருங்க அப்படின்னு மேற்கோள் காட்டி இன்னொரு விஷயத்தையும் இங்க சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்தியாவுல இப்ப ரொம்ப வெயிலா இருக்குப்பா, இப்ப போய் தேர்தல் வச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க அமெரிக்கான்னு இத மேற்கோள் காட்டியும் சொல்லியிருக்காரு நம்ம அமைச்சர். ஆனா அதுல குறிப்பா சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா ஆமா கடுமையான வெயில் இருக்கு, அதே சமயத்துல இந்த கடுமையான வெயிலு கூட எங்களுக்கு பதிவாகும் மொத்த வாக்கு சதவீதத்துல எங்களுடைய குறைந்தபட்ச வாக்கு சதவீதம் அமெரிக்காவின் அதிகபட்ச வாக்கு சதவீதத்தை விட அதிகம் என ரொம்ப சிம்பிளா ஹேண்டில் பண்ணிட்டாரு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர். அதுக்கு அடுத்தபடி அமெரிக்கா தன்னுடைய லோக்கல் பாலிடிக்ஸை விட குளோபல் லெவல்ல யார் தேர்தலில் போட்டியிடணும், எந்தெந்த நாட்டுல யார் போட்டியிடணும், யார் ஜெயிக்கணும், யார் ரூல் பண்ணணும் என்பதுல தான் ஒரே கண்ணு. ஏன் அப்படின்னா நம்ம சொல்றது யார் கேட்பாங்க, எப்படி இப்படி தலையாட்டுவாங்க அப்படின்றதுல ரொம்ப தெளிவா கவனிச்சுக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. ஆனா அதுக்கெல்லாம் வந்து வழி விடுவாங்களா மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அப்படிங்கிறது 1008 கேள்வி. அப்புறம் பார்ப்போம். என்னதான் அமெரிக்கா இப்படி எல்லாம் சொன்னாலும் இதையெல்லாம் எதிர்த்து ஃபுல் கான்பிடன்ஸா நாம நகர்ந்து செல்வோம். இந்த மாதிரி கிரிட்டிசிசம் கமெண்ட்ஸ் கொடுக்கறது, தேவையில்லாத ரிப்போர்ட்ஸ் கொடுக்கறது, இதையெல்லாம் நாங்க ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. It means for example கூட சொல்லலாம். இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது எப்ப பார்த்தாலும் அதானி போர்ட் இருக்கு, அதானி கம்பெனி பத்தி ஏதாவது ஒரு ரிப்போர்ட் வந்துட்டு வெளியே வருது, அது மூலமா ஒரு மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வர்றது அந்த அமெரிக்காவில இருந்து இருக்கக்கூடிய நிறுவனம், அந்த நிறுவனம் வெளியேறக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட்டா இருக்கும். அப்படி வெளியே வந்த உடனே அன்னைக்கு ஒரு நாள் வந்து மார்க்கெட் டவுன் ஆகும், அதுக்கு அடுத்தபடியா வந்துட்டு அது ஃபேக் தெரிஞ்ச உடனே நெக்ஸ்ட் டேவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேக் ரிப்போர்ட் கொடுக்கறதுல வந்து அமெரிக்கா ஆட்சிக்கிறதுக்கு வேற ஆளே இல்லைன்னு சொல்லலாம். இது ஒரே ஒரு எக்ஸாம்பிள். ஓகே, அடுத்த பாயிண்ட் வரேன். இது தவிர அவங்களுக்கு அதிகபட்சமான வேலை என்ன அப்படின்னா, அதாவது ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது எப்படி அது பிஜேபி எப்படி அவங்க ஜெயிப்பாங்கன்னு அந்த அளவுக்கு பிஜேபி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு நம்பிக்கையா அது சொல்லக்கூடாது, தப்பு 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 அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க அமெரிக்கா. சோ இதையும் மேற்கோள் காட்டி சொல்லி இருக்கிறாரு நம்ம ஜெய்சங்கர் அவர்கள். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. நம்ம சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க, இவிஎம் நம்பகத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் பற்றி கேள்வி கேட்கிறாங்க.
இதெல்லாம் தவிர இந்தியாவுக்கு எதுக்கு இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு ஃபீல் பண்றாங்க அப்படின்னு கொஞ்சம் நல்லாவே கமெண்ட்ரி கொடுத்திருக்கிறாரு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள். இன்னும் சொல்ல போனா சீரியஸா சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப சீரியஸாகவும், அதே சமயத்துல எது சீரியஸான விஷயம் நினைச்சு அமெரிக்கா சொல்லுதோ அந்த விஷயத்த ரொம்ப முக்கியம் பண்ணி இருக்கிறாரு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். அதாவது அரசின் முடிவுகளால, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசின் முடிவுகளால அப்படிங்கிறது ஒரு ப்ரெஷர் போட்டு நான் சொல்றேன். அடுத்து 5 வருடத்தில் இந்தியா செல்ல உள்ள முன்னேற்ற பாதையை பற்றி தான் இப்பொழுது அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப கவலை. ஆனா நாம போட்டு இருக்கக்கூடிய திட்டம் என்ன அப்படின்னா வெறும் 5 வருஷத்துக்கோ இல்ல ஒரு 10 வருஷத்துக்கோ கிடையாது. பட் 2047 ஏற்கனவே சொன்ன மாதிரி வல்லரசு நாடா உருவாக்கணும், வளர்ச்சியடைந்த நாடுகள் பட்டியலில் வந்து முதல் 3 இடங்களை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்ல போயிட்டு இருக்கோம் இல்லையா? அதை பேஸ் பண்ணி 25 வருடங்களுக்கு போடப்பட்ட அரசின் திட்டம் என தெளிவா சொல்லி இருக்கிறாரு. அதை மீன் பண்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லி இருக்கிறாரு ஜெய்சங்கர் அவர்கள். மக்களின் நம்பிக்கை தான் அரசின் கேரண்டி அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போதைக்கு பார்க்கும்போது 3.0 மோடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ மீண்டும் மோடி வந்தா மோடிக்கா கேரண்டி இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன உத்தரவாதம் கொடுத்தாலும் எந்த விதமான திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வரப்படும் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த மத்தியில் ஆளக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் மக்கள் மத்தியில் இப்ப கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியான சமயத்துல மோடி கேரண்டி அப்படின்னு சொல்ற மாதிரி மத்திய அரசின் கேரண்டியாக 2047 நோக்கி இப்ப சென்று கொண்டிருக்கிறது. ஆக இந்தியாவின் வளர்ச்சி என்பது யாராலும் தடுக்க முடியாது. அதே சமயத்தில் வளர்ச்சியை தடுக்க வெளிநாட்டு சக்திகள் களத்தில் இறங்கும். அதுக்கு உள்நாட்டில் சில குரூப் செயல்படலாம். இதையெல்லாம் மத்தியில் ஆளும் பாஜக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம்.